இருபத்திரண்டு ஆண்டுகளை திரைத்துறையில் நிறைவு செய்திருக்கிறார் நடிகை திரிஷா அவர்கள். அதை சூர்யா நாற்பத்தைந்து படக்குழு கேக் வெட்டியும் கொண்டாடி இருக்கிறது. இவர் தற்போது சூர்யாவிற்கு சூர்யா நாற்பத்தைந்து என்ற படத்தில் கதாநாயகியாக நடிக்கின்றார். சவுத் குயின் என்றே அழைக்கப்படும் Trisha Miss Salem, Miss Madras போன்ற பட்டங்களை வென்றவர். இயக்குனர் பிரியதர்ஷன் அவர்கள்தான் திரிஷாவிற்கு நடிப்பிற்கான விதையை தூவியவர். இன்று ஆலமரமாய் வளர்ந்து நிற்கிறார். ஜோடி படத்தில் சிறிய கதாபாத்திரத்தில் அறிமுகமான இவர் ஆரம்பத்தில் நடித்த படங்கள் சரியாக ஹிட் தராததால் ராசியில்லாத நடிகை என்றே பேசப்பட்டார். பல ஆண்டுகளாக கதாநாயகி என்ற முதல் அந்தஸ்திலேயே இருக்கும் இவர் பள்ளி காலங்களில் இருந்தே நாடக போட்டிகளில் கலந்து கொண்டு சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தி பலரின் பாராட்டினையும் பெற்றவர். விளம்பர மாடலும் கூட. அத்துடன் இவரின் இயற்பெயர் அனு ராதிகா. படத்திற்காக திரிஷா என்று தனது பெயரை மாற்றிக்கொண்டவர். வயது நாற்பதை தாண்டினாலும் இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அதே இளமையுடன் வலம் வருகிறார் என்று சொல்லப்படுகிறார் திரிஷா அவர்கள். மிஸ் மெட்ராஸ் ஆன நீங்க நடிக்க வேண்டும் என்று நினைத்தீர்களா என்று பலரின் கனவு கன்னியாக இன்றும் இருக்கும் பெப்சி உமா ஒரு பேட்டியில் கேட்டபோது, துளியும் இல்லை. எனக்கு கிரிமினல் சைக்காலஜிஸ்ட் ஆக வேண்டும் என்றுதான் விருப்பம் என்றார். அதுபோல் நீங்கள் ஆண் பிள்ளையாக பிறந்திருந்தால் நன்றாக இருக்கும் என்று என்றாவது யோசித்தது உண்டா என்ற கேள்விக்கு, அப்படி ஏதும் இல்லை. ஆனால் ஒரு நாள் மட்டும் ஆணாக மாறி வாழ்க்கையை வாழ்ந்தால் போதும் என்றார். ரீசன் ஏதும் இல்லை. அப்படி இருந்தால் எப்படி இருக்கும் என்று யோசித்திருக்கேன் என்று தனது ஒரு பேட்டியில் கூறினார். இது மிகவும் பழைய பேட்டி. இவரை கதாநாயகியாக அங்கீகாரம் செய்த படம் மௌனம் பேசியதே. இப்படத்திற்கு தான் தமிழக அரசின் சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருதும் பெற்றார். அதன் பிறகே படங்களும் வர ஆரம்பித்தது திரிஷா அவர்களுக்கு. எனக்கு இருபது உனக்கு பதினெட்டு படத்திலும் நடித்து கொண்டிருந்தார். திரிஷாவிடம் ஒரு பத்திரிகையாளர் கேட்ட கேள்வி, ஏற்கனவே நீங்கள் நடித்த படம் தோல்வி, உங்களை ராசியில்லாத நடிகை என்கிறார்களே என்று கேட்டதற்கு, நான் இப்ப நடித்து கொண்டிருக்கும் படம் மட்டும் ஹிட் ஆகலன்னா நான் இந்த ஃபீல்டை விட்டே போய்விடுகிறேன் என்று சவால் விட்டு திரிஷா நடித்த படம் தான் சாமி. அந்த படம் அபார வெற்றியை தந்ததுடன் ஒரே படத்தால் வெற்றி நாயகியாக கொண்டாடப்பட்டார் திரிஷா அவர்கள். அப்படத்தில் வரும் நிஜந்தானா நிஜந்தானா என்ற பாடல் திருமணத்திற்கு தயாராகும் இளசுகளின் மனதில் மலர்ச்சியை உண்டாக்கியதுடன் கல்யாணம்தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா என்ற பாடல் இன்னும் அந்த எண்ண ஓட்டத்தை அதிகரிக்க செய்த பாடலும் கூட. புவனா என்ற கேரக்டரில் நடிப்பில் அசத்தி இருந்தார் திரிஷா அவர்கள். தமிழ் ரசிகர்கள் மனதில் ஒட்டி கொண்டதுடன் ஒரே நேரத்தில் தெலுங்கு மற்றும் ஆந்திர சினிமா துறையிலும் கால் பதித்தார். வர்ஷம் படத்தில் படு கிளா கிளாமராகவும் ஏறக்குறைய நாற்பத்தைந்து நாட்கள் மழையில் நனைந்து நடித்ததாகவும் ரொம்ப கஷ்டமாகவே இருந்ததாகவும் போதும் விட்டுவிட்டு ஓடிவிடலாம் என்று தோன்றும் அளவு இருந்தது அப்படம் என்று திரிஷாவின் அம்மா ஒருமுறை ஒரு பேட்டியில் கூறியிருந்தார். நுவ்வொஸ்தானண்டே நேனொத்தண்டானா படத்தில் ஹோம்லியாக நடித்து முன்னணி நடிகையாகவும் மாறியவர். இந்த இரு படங்களுக்காகவும் இரண்டு பிலிம்பேர் விருதுகளையும் பெற்றார். அடுத்து தமிழில் கில்லி படத்தில் விஜயுடன் ஜோடி சேர்ந்து தனலட்சுமியாக தெறிக்க விட்டதுடன் வசூலிலும் சாதனை படைத்து ஓயாமல் சுழல ஆரம்பித்தார். மீண்டும் திருப்பாச்சி திருப்பாச்சியில் விஜயுடன் ஜோடி சேர்ந்து இவர்களின் ஜோடி வெற்றி ஜோடியாக பேசப்பட்டது. அது இன்று வரையும் தொடர்கிறது. சமீப காலத்தில் ஒரே நடிகை ஐந்து படங்களில் ஜோடி சேர்ந்து நடித்தது இந்த திரிஷா மட்டும்தான். கமல், ரஜினி, அஜித், தனுஷ், ஜெயம் ரவி, ஆர்யா, சிம்பு, விஷால், சூர்யா போன்ற அனைத்து முன்னணி ஹீரோக்களுடன் நடித்ததுடன் அனைத்து படங்களுமே வெற்றியை தொட்டது என்றே சொல்லலாம். திரிஷா பற்றி பலர் சொல்வது கேரக்டர் ஒரே மாதிரியாக இல்லாமல் ஒவ்வொரு படத்திற்கும் நன்றாகவே வித்தியாசம் தெரியும் அளவு நடிப்பார். தனது கதாபாத்திரத்தை சிறப்பாக வெளிப்படுத்துவதில் திரிஷா வல்லவர் என்றே பலர் சொல்வார்கள். பிரியதர்ஷன் இயக்கத்தில் கட்டா மீட்டா படத்தின் மூலம் ஹிந்தியிலும் அறிமுகப்படுத்தப்பட்டார். பொதுவாக நடிகைகளுக்கு ஒரு கனவு இருக்கும், ரஜினி கமலுடன் நடித்துவிட வேண்டும் என்று. கமலுடன் மன்மதன் அம்பு, தூங்காவனம், தற்போது தக் லைஃபிலும் இணைந்திருக்கிறார். அடுத்தது ரஜினியுடன் பேட்ட படத்தில். கொஞ்ச நேரம் வந்தாலும் தனது சிறப்பான நடிப்பின் மூலம் அசத்தியவர். ரஜினியுடன் ஜோடி சேர வேண்டும் என்ற கனவு நிறைவேறியது திரிஷா அவர்களுக்கு. சோலோவாக சில படங்களில் நடித்திருந்தாலும் அபியும் நானும் படம் மட்டுமே சிறப்பான வரவேற்பை பெற்றது. எவ்வளவு சிறப்பு பெற்றாரோ அதே அளவு அப்பப்ப பிரச்சனையிலும் சிக்கிக் கொண்டவர். தற்போதும் அது நீடித்து வருகிறது. தொழிலதிபர் வருண் மணியனுடன் காதல் ஏற்பட்டது என்று ரெண்டாயிரத்தி பதினைந்து ஜனவரி மாதம் நிச்சயம் நடந்தேறியது. பிறகு இருவருக்கும் கருத்து வேறுபாடு என்று கூறி நிச்சயம் ரத்து செய்யவும் பட்டது. தெலுங்கு நடிகர் ராணாவுடன் காதல் என்றும் சொல்லப்பட்டது. அதன் பிறகு விஜய் மற்றும் ஜெயம் ரவி குடும்பங்கள் பிரிவதற்கும் திரிஷா தான் காரணம் என்றும் பேசப்பட்டும் வருகிறது. பி எஸ் ஒன்று இரண்டு பாகங்களில் நடித்த சமயத்தில் நடிகர் கார்த்தியின் மனைவி நீங்கள் உங்கள் அண்ணனைப் போல நடிகைகளை தொடாமல் நடிக்க மாட்டீங்களா என்று கேட்டதாகவும் அப்போது பேசப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினேழில் நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டம் அப்போது பீட்டா அமைப்பிற்கு ஆதரவாக திரிஷா செயல்படுவதாக பெரிதும் பேசப்பட்டது. திரிஷாவின் அம்மாவோ அதை மறுத்து பேசினார். என் மகளின் ட்விட்டர் பக்கம் ஹேக் செய்யப்பட்டதாகவும் கூறியிருந்தார். இன்னும் இதுபோன்று பல சர்ச்சையில் சிக்கியிருந்த போதிலும் பத்திரிகையில் செய்திகள் வரும் அளவு இருந்த சமயத்திலும் கூட திரிஷா எதற்குமே ரியாக்ஷன் செய்யவே இல்லை. அச்சமயத்தில் கொஞ்சம் ஓய்வும் எடுத்துக்கொண்டார். மீண்டும் அமைதியாக புயலை கிளப்பினார் திரிஷா தொண்ணூற்றி ஆறு திரைப்படத்தின் மூலம். அவரின் இயல்பான நடிப்பு அனைவரையும் கவர்ந்ததுடன் ஜானுவாக அனைவரின் மனதிலும் மீண்டும் கனவு கன்னியாக மலர ஆரம்பித்தார். இந்த ரோலை திரிஷாவை தவிர வேறு யாராலும் செய்யவே முடியாது என்றளவில் ரசிகர்களின் மனதில் மெல்லிய பூங்காற்றாய் வீசினார் திரிஷா அவர்கள். ஏற்கனவே இயக்குனர் மணிரத்னம் அவர்களின் ஆயுத எழுத்து படத்தில் நடித்த அந்த அனுபவத்தை வைத்து மணிரத்னம் அவர்கள் பொன்னியின் செல்வம் படத்தின் இரண்டு பாகங்களிலும் நடித்து ஸ்கோர் அடித்தார் திரிஷா அவர்கள். மீண்டும் மளமளவென படங்களில் ஒப்பந்தமும் செய்யப்பட்டார். லியோ, விடாமுயற்சி, சிரஞ்சீவியுடன் விஸ்வரம்பா, மீண்டும் மணிரத்னத்தின் தக் லைஃப், தற்போது சூர்யா நாற்பத்தாறிலும் ஒப்பந்தம் செய்யப்பட்டு மீண்டும் சினிமாவில் வெற்றியை நோக்கி பயணித்து கொண்டும் இருக்கிறார் திரிஷா. தெலுங்கு படத்திற்காக வாள் பயிற்சி, களரியும் மேற்கொண்டார். ஆனாலும் தற்போதும் சர்ச்சைதான். கீர்த்தி சுரேஷின் திருமணத்திற்கு விஜயுடன் தனி விமானத்தில் திரிஷா சென்றதை கண்ட பலரும் பலவிதமாக பேசும் நிலையில் விஜயின் ரசிகை ஒருவர் விஜயிடமிருந்து தள்ளி இருங்கள், நீங்களும் பெண்தானே என்று கேட்க அதற்கும் பதிலேதும் கூறாமல் தனது இன்ஸ்டாவில் கார்த்திகை மீட்ஸ் கிறிஸ்மஸ் என சிரித்த எமோஜியை போட்டு அனைவரையும் குழப்பிவிட்டும் இருக்கிறார் திரிஷா. ரசிகர்கள் கே எம் சி என்றால் என்ன என்று நீங்களே பதில் கூறுங்கள் என்றும் கேட்கிறார்கள். தன்னை பற்றி வரும் விமர்சனங்களுக்கு நேரில் பதிலேதும் கூறாமல் ஒன்லி இன்ஸ்டாவில் தான் தனது பதிலை பதிவிடுகிறார். இதனால் திரிஷா இன்ஸ்டா ஸ்டோரி கிரியேட்டர் என்றும் அழைக்கப்படுகிறார். திருமணம் பற்றிய கேள்வி எழுப்பினால் என் மனதிற்கு பிடித்தவர் இன்னும் அமையல என்று ஒரே பதிலிலும் நழுவி போய்விடுகிறார். சில பிரச்சனைகள், பேச்சுக்கள் தன்னை நெருங்கி வந்த சமயத்தில் தனது துணிச்சலான முடிவால் அவை அனைத்தையும் ஆஃப் செய்தார் திரிஷா அவர்கள். அப்பப்ப எழும் பிரச்சனைகளை சமாளித்து இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தனது தொழிலில் இருக்கும் போட்டிகளையும் சமாளித்து கொண்டு சர்ச்சைகளை கடந்து தனது தொழில் மீது இருக்கும் அளப்பரிய காதலால் தொடர்ந்து தனது சினிமாவில் பயணித்து கொண்டே இருக்கிறார் நடிகை திரிஷா அவர்கள்.
அஜித்துடன் டிங் டாங் கோயில் மணி, கண்ணும் கண்ணும் தான் கலந்தாச்சி, பாக்காத பாக்காத என்ன பாக்காத, நெஞ்சம் என்னும் ஊரிலே, எனது உயிரே எனது உயிரே எனக்கெனவே நீ கிடைத்தாய், சிக்கி முக்கி நெருப்பே சிக்கி முக்கி நெருப்பே, கொக்கர கொக்கரக்கோ கோழி கொக்கரக்கோ என்ற திரிஷா நடித்த படங்களின் பாடல்கள் நம் மனதில் மற்றும் காதலர்கள், புதுமண தம்பதியர்களின் விருப்பத்திற்குரிய பாடல்களின் பட்டியல்களில் இன்றும் இருக்கிறது. நன்றி.